ஒருங்கிணைந்து நம்முடைய பண்ணையார் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னது போல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மாவட்டத்தில் போட்டு நாங்கள் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகிவிட்டோம். தென்காசியை பொறுத்தவரை 5க்கு 5 ராமநாதன் அவர்கள், மாவட்ட பொருளாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் நன்றியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்களாக வேறு வேறு பகுதியிலிருந்து மேடைகளை அலங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையனன் பாண்டுரங்கன் அவர்கள், சரவணத்துறை என்கின்ற ராஜா அவர்கள், தமிழ்ச்செல்வன் அவர்கள், முத்து பரமேசன் அவர்கள், அண்ணன் சாமிய அருமையனன் விவேகானந்தன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சொந்தங்களே, நம்முடைய முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர்கள் மேடையின் மீது அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள், அருமை சகோதரி முத்துலட்சுமி அவர்கள், பாலமுருகன் அவர்கள், பால சீனிவாசன் அவர்கள், பால்ராஜ் அவர்கள், அதே போல நம்முடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் அவர்கள், சுப்பிரமணியன் அவர்கள், அர்ஜுன் அவர்கள், புலிக்குட்டி அவர்கள், அருமையக்கா ராஜலட்சுமி அவர்கள், ஜானகி அவர்கள், வர்த்தக பிரிவினுடைய மூத்த தலைவர்களாக கோதை மாரியம்மன் அவர்கள், மகாதேவன் அவர்கள், இளைஞரணியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய முப்புடாதி அவர்கள், இளைஞரணியினுடைய தலைவர் அருமை சகோதரர் விவேக் அவர்கள், இந்த பொதுக்கூட்ட பணிக்குழுவிலே முக்கிய பொறுப்பேற்று இது அற்புதமான ஒரு பொதுக்கூட்டமாக நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராம்குமார் அவர்கள், சண்முகராஜ் அவர்கள், தர்மர் அவர்கள், சுமித்ரா அவர்கள், புளியங்குடி இந்த ஒன்றியத்தினுடைய தலைவராக இருந்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சண்முக சொந்தம் அவர் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கத்தை மேடையில் மீது இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் மிக மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மழை வந்தால் வரும், கடந்த 2 நாட்களாக கட்டுக்கடங்காத கனமழை, இன்னைக்கு தென்காசி முழுவதுமே ஆரஞ்சு அலர்ட். ஆனா எப்பொழுதுமே சொல்லுவேன், நல்லவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்றாக சேரும் பொழுது வருண பகவான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்குவார். இன்னைக்கு நல்லவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல நீங்க ஒருங்கிணைந்த காரணத்தினால வருண பகவான் சில நேரம் ஓய்வெடுத்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்காக உறுதுணை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். வருண பகவான் அவர்களுக்கு நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சொந்தங்களே, நிறைய நண்பர்கள் இந்த கட்சியில் இணைகிறாங்க. இந்த கூட்டத்தில் பார்த்து நிறைய நண்பர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை தலைவர் பொறுப்பில் இருந்து 100 பேர் அவருடைய உறுப்பினர்களை கொடுத்துட்டு மேடையில் இணைஞ்சிருக்கிறாங்க. வேறு வேறு கட்சி, காங்கிரஸில் இருந்து வேறு வேறு கட்சிகளிலிருந்து எல்லோரும் இணைந்திருக்கிறாங்க. 2014 காமன்வெல்த் போட்டியில 77 கிலோ பளுதூக்கக்கூடிய நிகழ்வுல கிளாஸ்கோல இங்கிலாந்துல நடந்த பளுதூக்கும் போட்டியில இந்தியாவிற்காக தமிழகத்திற்காக தங்கம் வென்று, மறுபடியும் 2018 காமன்வெல்த் போட்டியில ஆஸ்திரேலியா கோல்டு கோஸ்ட்ல மறுபடியும் தங்கத்தை வென்று ஒலிம்பிக் போட்டியெல்லாம் பங்கேற்று இன்று பாரதிய ஜனதா கட்சி இணைந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் சதீஷ்குமார் சிவலிங்கம் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். இன்னைக்கு எந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது? நாட்டிற்காக போராடியவர்கள், விளையாடியவர்கள் எல்லோரும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம். காரணம், அவர்களுக்கு தெரியும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது 3 விஷயத்தை காப்பாற்றுவதற்காக 2026 சட்டப்பேரவை தேர்தல் பெற்றோர்களுக்கு தெரியும். நல்ல குழந்தைகளை கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சந்தேகப்படும். நம்ம குழந்தை பைக்கில் இருக்கிற கஞ்சா பட்டம் இருக்குமா?
நம்ம குழந்தைகளுடைய நண்பர்கள் யார்? தமிழ்நாடு முழுவதுமே கஞ்சா பழக்கம் அதிகமாகி விட்டதாக சொல்றாங்களேன்னு நம்ம பெத்த புள்ளையே சந்தேகப்படும் அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த 4 ஆண்டு காலமாக இருக்கிறது. அருமை சொந்தங்களே, வீட்டுக்குள்ள பிரச்சனை. வீட்டுல பெண் குழந்தைகள் நம்ம கிட்ட இருந்தா பத்திரமாக வெளியே சென்று விட்டு பத்திரமாக வீட்டுக்கு வருவாங்களா? மனசுக்குள்ள ஒரு சின்ன பதபதைப்பு இருக்கு. நம்முடைய குழந்தை சும்மா இருந்தா நாமளே செல்போனை கூப்பிட்டு கேட்கிற, கண்ணு நல்லா இருக்கிறியா, எங்கம்மா இருக்கிற? அந்த பாப்பா கேட்கிற, ஏன் பார்த்து அடிக்கடி போன் பண்ணிட்டு இருக்கிற, பஸ் ஸ்டாண்ட்ல தான் நின்று இருக்கிற, வீட்டுக்கு வந்துடுவேன் சும்மா இரு. அந்த அளவுக்கு நம்முடைய குழந்தைகளுடைய உயிரின் மீது நமக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். எங்கே திரும்பினாலும் கூட லஞ்ச லாவண்யம், எங்கே திரும்பினாலும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை லஞ்சம் வாங்குவதை பெருமையாக ஒரு அரசு கருதுகிறது. பெருமையா நினைக்கிறார். லஞ்சம் வாங்கி ஒரு அமைச்சர் அன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் அமைச்சராக வந்தா காந்தியவாதியாக தன்னை நினைத்துக் கொள்கின்றார். சாராய அமைச்சர் இருந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு பட்டம் நினைச்சுக்கிறார். பொன்முடியை போன்ற அமைச்சர்கள் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்து நீதிமன்றமே இல்லை அவர் எம்எல்ஏவாக இருப்பதற்கு தவறாக சொத்து சேர்ப்பவர்களுக்கு ஒரு மரியாதை. லஞ்ச லாவண்யத்துல பெருத்து போய் யாரு கிடக்கிறாங்களோ பெருமையாக நெஞ்சை நிமிர்த்தி வீதியை நடந்து கொண்டு வருகின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய யாரெல்லாம் மக்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரும் இருப்பார். இலவச வேட்டி சேலையில ஊழல், நீங்க பாருங்க, டாஸ்மாக் ஊழல், அதை பத்தி நான் பேசுறாங்க ஐயா. எல்லா இடத்திலும் கூட இவங்க ஊழல் கரைப்படியாத ஒரு இடம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்ல. லஞ்ச லாவண்யம் என்பது இன்னைக்கு மக்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று திமுக காரன் மார்த்தட்டுறான். மக்களே அதை பத்தி பேசல.